வணக்கம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பழங்களை சாப்பிடும்போது கவனமாக தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். ஏனென்றால் சில பழங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரிக்கக்கூடும். எனவே மருத்துவ ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்து சர்க்கரை நோயாளிகள் GI குறியீட்டு எண்ணை அறிந்து கொண்ட பின்னரே சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். GI என்பது கிளைசமிக் குறியீடாகும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் 55 அல்லது அதற்கும் குறைவான பழங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள். அதாவது கார்போஹைட்ரேட் குறைவாக உள்ள பழங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோவில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எந்தெந்த பழங்களை சாப்பிடக்கூடாது என்பது பற்றி பார்ப்போம். முதலில் sappotta. இந்த பழத்தின் GI குறியீட்டு எண் 55க்கும் மேலே உள்ளதால் இதை சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இப்பழத்தில் சர்க்கரையும் கார்போஹைட்ரேட்டும் மிக அதிகமாக உள்ளது. அடுத்ததாக திராட்சை. நார்ச்சத்து, விட்டமின் என பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த திராட்சையில் அதிக அளவு சர்க்கரையும் உள்ளது. சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக திராட்சையை சாப்பிடக்கூடாது. 100 கிராம் திராட்சையில் 15 கிராம் கார்போஹைட்ரேட் உள்ளது. அடுத்து வாழைப்பழம். அரை கப் வாழைப்பழத்தில் 15 கிராம் கார்போஹைட்ரேட் உள்ளது. இதன் GI குறியீட்டு எண் 55க்கும் மேல் உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக வாழைப்பழத்தை தவிர்க்க வேண்டும். கோடை காலத்தில் அதிகமாக காணப்படும் தர்பூசணி பழத்தின் GI குறியீட்டு எண் 72 ஆகும். அரை கப் தர்பூசணியில் 5 கிராம் கார்போஹைட்ரேட் உள்ளது. எனவே சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக இவற்றை தவிர்க்க வேண்டும். அடுத்து சீத்தாப்பழம். விட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து நிரம்பிய இப்பழத்தில் சர்க்கரையின் அளவும் அதிகம். 100 கிராம் சீத்தாப்பழத்தில் 23 கிராமை விட அதிகமாக கார்போஹைட்ரேட் உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் இவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். munthiri பழம். நீரிழிவு நோயாளிகள் இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதன் GI மதிப்பு 103 ஆகும். இப்பழத்தின் கால் பங்கிலேயே 24 கிராம் கார்போஹைட்ரேட் உள்ளது. அடுத்து முக்கியமாக அன்னாசி பழம். அதிக கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருப்பதால் இப்பழத்தை அறவே சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். ஒரு சிறிய கப் அன்னாசி பழத்தில் 20 கிராமுக்கும் அதிகமான கார்போஹைட்ரேட் உள்ளது. அடுத்து பப்பாளி. இதன் GI குறியீட்டு எண் 59. இப்பழத்தில் கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகள் அதிகம் உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் இவற்றை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக கோடை காலங்களில் அதிகமாக கிடைக்கும் மாம்பழம். மிகுந்த சர்க்கரை இருப்பதால் பழங்களின் ராஜா என அழைக்கப்படும் மாம்பழத்தை அறவே சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் இவற்றை உட்கொண்டால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கக்கூடும்.
இந்த வீடியோ சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்கள். நன்றி.